இந்த காலத்து நிலைமை எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? இஸ்லாமிய அடையாள சின்னத்தை எவ்வளவு முடியுமோ கேவலப்படுத்த முடியுமோ, எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, இஸ்லாமிய அடையாள சின்னம் இல்லையா? ஷாயிருல்லா தொழுகை இஸ்லாமிய அடையாள சின்னம், நோன்பு இஸ்லாமிய அடையாள சின்னம், ஜகாத் இஸ்லாமிய அடையாள சின்னம், சஃபா மர்வா இஸ்லாமிய அடையாள சின்னம், பர்தா அணிவது இஸ்லாமிய அடையாள சின்னம். இருக்கா இல்லையா? இது போன்ற காலத்து, இது போன்ற நேரத்தில் சகோதரர்களே, முஸ்லிம் பெண்கள் சில பார்டர்ல, முஸ்லீம்னா முஸ்லீம் கிடையாது, முஸ்லீம் பார்டர்ல இருக்க முஸ்லீம் பெண்கள் சோசியல் மீடியால ஃபுல்லா புர்கா அணிந்து கொண்டு டான்ஸ் ஆடுவது, குத்தாடம் போடுவது, சிகரெட் பிடிப்பது, மது அருந்துவது, அந்நிய பெண்களோடு கூத்தா விபச்சாரம் செய்வது. கேட்டா சொல்றாங்க மாற்றுமத மக்கள் வீர பெண்மணி, வீர சிங்கம். அன்பானவர்களே, இஸ்லாமிய அடையாள சின்னத்தை அவர்கள் சிதைக்கிறார்கள். அதே இஸ்லாமிய ஆட்சியாக இருந்தால் அவருடைய தலையை வெட்டப்பட்டிருக்கும், அவருடைய தலை வெட்டப்பட்டிருக்கும். இஸ்லாமிய அடையாளத்தை சிதைக்கக்கூடிய வலிமை யார் அவங்களுக்கு தந்தது? இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரா ஹஜ்ஜில 11வது வசனம், ஓமினன் நாசி மன் யஅபுதுல்லாஹ் அலா அர்ஃப். இவர்கள் எல்லாம் இஸ்லாத்துல இல்ல, பார்டர்ல நின்று கொண்டு அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள். பார்டர்னா என்ன? முஸ்லிம் பேர் இருக்கும், முஸ்லிமா அல்லாஹ் வசிப்பான், இறந்து போயிட்டா செத்து போயிட்டா முஸ்லிம் கபர் அடக்கம் செய்வான். இப்படித்தான் முஸ்லிம் பார்டர் முஸ்லிம்களா இருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா. ஓ முஸ்லிம்களே, இஸ்லாத்தில் நுழைவதாக இருந்தால் முழுமையாக நுழைந்து விடுங்கள், முழுமையாக நுழைந்து விடுங்கள். இப்படி பார்டர் முஸ்லீமா இருக்காதீங்க. பார்டர் முஸ்லீம்னா 100% முஸ்லீம்னு வச்சுக்கல, 5% முஸ்லீம் இஸ்லாத்தை பத்தி அவனுக்கு தெரியாது. இப்படிப்பட்டவர்கள் தானே இஸ்லாத்துடைய பெயரை கெடுத்துக் கொண்டிருக்கிறார் சகோதரர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வஷ்ஷுக்ரு ல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ومن الناس من يعبد الله على حرف فإن أصابه خير اطمأن به وإن أصابته فتنة انقلب على وجهه خسر الدنيا والآخرة ذلك هو الخسران المبين. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், ஷுஹதாக்கள், சாலீன்கள், நல்லடியார்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சூரா ஹஜ் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே 11வது வசனத்திலே சொல்கிறான், وَمِنَ النَّاسِ مَن يَعْبُدُ اللَّهَ عَلَى حَرْفٍ. யார் பார்டர்ல நின்று கொண்டு, விளிம்பில நின்று கொண்டு அல்லாஹ்வை வணங்குவார்களோ, ஃபைன் அஸாபஹு கைருன் இத்மஅன்ன பி, அவருக்கு நன்மைகள் கிடைத்தால் மனம் நிம்மதி அடைவார். வைன் அஸாபஹு ஃபித்னா, அவருக்கு ஏதாவது முசீபத் வந்துவிட்டால் நின் கலப அலா வஜ்ஹி, அப்படி அவர் மாறிவிடுவார். கசிரத் துன்யா வல் ஆஹிரா. அல்லாஹ் சொல்றான், இப்படிப்பட்ட மனிதர்கள் தான் இந்த உலகத்திலும் கசாராவில் இருப்பார்கள், மறுமையிலும் கசாராவில் இருப்பார்கள். ذَلِكَ ஹுவல் குஸ்ரானுல் முபீன். இவர்கள் தான் வெளிப்படையாக தெளிவாக இழப்பில் இருக்கிறார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே தெளிவாக தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறார். அதாவது இந்த வசனத்திலே சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், சில முஸ்லிம்களை பார்ப்போம், பார்டர் முஸ்லிமாக இருப்பார்கள், எண்டில் இருப்பாங்க, விளிம்பில நின்று கொண்டிருப்பார்கள், பேரளவுக்கு தான் முஸ்லிமாக இருப்பாங்க.
எப்போதாவது ஒரு தாட்டி ஜும்மா தொழுவார்கள், ஈதுடைய தொழுகை தொழுவார்கள், ஜனாசா தொழுகை தொழுவார்கள். இதை தவிர இஸ்லாத்துக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இருக்காது. அவருடைய பெயர் முஸ்லிமாக இருக்கும், முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்திருப்பார், முஸ்லிம் மஹல்லாக்களை வசிப்பார், முஸ்லிம் பெண்ணை திருமணம் செய்வார். வஃபாத்தாகிவிட்டால் முஸ்லிம் கபரஸ்தானில் அடக்கம் செய்யப்படுவார். இப்படிப்பட்ட பார்டர்ல இருக்கிற முஸ்லிம்களை பார்த்து அல்லாஹ் மிகவும் எச்சரிக்கை செய்கிறார். எந்த அளவுக்கு எச்சரிக்கை என்றால், ذَلِكَ هُوَ الْخُسْرَانُ الْمُبِينُ. அவர்கள் இந்த உலகத்தில் நஷ்டமடைந்து விட்டார்கள், மறுமையிலும் நஷ்டமடைந்து விட்டார்கள். மிகப்பெரிய இழப்பை சந்தித்தவர் யார் என்றால் பார்டரில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள். பேர் மட்டும்தான் முஸ்லீமா இருக்கும், மற்ற எந்த செயலும் முஸ்லீமுடைய உள்ள வர மாட்டாங்க. எனவே அன்பானவர்களே, இது போன்ற விஷயத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையை எவ்வளவு தான் சுகபோகமாக செல்வ செழிப்பாக வாழ்க்கையை தந்திருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்விட தொடர்பு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆஹா, நான் நல்லபடியாக இருக்கிறேன், எனக்கு சாலியான மனைவி, சாலியான மக்கள் கிடைத்து விட்டார்கள், அதாவது எனக்கு அடுக்குமாடிகள் என்னிடத்தில் இருக்கிறது, உயர் ரக வாகனம் என்னிடத்தில் இருக்கிறது, என்னுடைய தொழிற்சாலைகளிலே ஆயிரக்கணக்கான மக்கள் வேலை செய்கிறார்கள், என்னிடத்திலே தோட்டம் துறவுகள் இருக்கிறது, செல்வத்துடைய கசானா குவிந்திருக்கிறது. என்று அப்படி இருந்தாலும், அந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தொடர்பை அறுத்துக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொண்டே இருங்கள். ஏன் தெரியுமா? இப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் நாடினால், அல்லாஹ்வுடைய தொடர்பு இல்லாமல் வாழ்ந்தால் அல்லாஹ் அப்படி உள்டாக்கிடுவான். எப்படி நீ மேலே இருந்தாயோ, எப்படி செல்வ செழிப்பாக இருந்தாயோ, அல்லாஹ்வுடைய தொடர்பு இல்லாமல் இருந்தால் அல்லாஹ் அப்படியே கீழே, அதான் கீழ் நோக்கி மாற்றி விடுவான். எனவே அன்பானவர்களே, அல்லாஹ் நமக்கு எவ்வளவு வசதி தந்திருந்தாலும் அல்லாஹ்வுடைய தொடர்பை விட்டு நாம் ஒருபோதும் பின்தங்கக்கூடாது. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், பெற்றோர்கள் இருக்காங்களே, தாய் தந்தை, பெற்றோர்கள் தாய் தந்தை நம்மை அழைத்தால் உடனே ஆஜராகுங்க, உடனே ஆஜராகுங்க. ஏன் தெரியுமா? நம்மை அழைத்தது ஒரு தாய் அல்ல, ஒரு தந்தை அல்ல, சொர்க்கம் நம்மை அழைக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, தாய் தந்தை பெற்றோர்கள் இருக்கிறார்களே, அவருடைய ஹித்மத்தை செய்து கொண்டு சொர்க்கத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். அவருடைய காலடியில் தான் அல்லாஹ் சொர்க்கத்தை வைத்திருக்கிறான் என்று. எனவே அன்பானவர்களே, பெற்றோருடைய அழைப்பு நீ எங்கிருந்தாலும் சரி, எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் சரி, எந்த சூழலில் இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் அழைத்து விட்டால் அவருடைய அழைப்புக்கு ஆஜராகி விடுங்கள். ஏனென்றால் உம்மை அழைப்பது பெற்றோர் தாய் தந்தையாக இருந்தாலும் சொர்க்கம் உம்மை அழைக்கிறது. எனவே அன்பானவர், இந்த விஷயத்தை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில மக்களை பார்ப்போம், துவா கேட்பார்கள். துவா கேட்டு கேட்டு சொல்லுவாங்க, நான் சலிப்படைந்து விட்டேன், சோர்ந்து விட்டேன், தளர்ந்து விட்டேன் என்று சொல்லுவார்கள். அன்பானவர்களே, நீங்கள் எவ்வளவு துவா கேட்கிறீர்களோ அத்துணை துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனுடைய நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிறான். உரிய நேரம் வந்து விட்டால் வானங்கள் திறந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத் யார் துவா கேட்டார்களோ அவர்கள் மீது கொட்டப்படும், அவர் திக்குமுக்காடி போவார். அதுவரையும் சபராக இருக்க வேண்டும், சபராக இருக்க வேண்டும், சபரிலே இஸ்திகாமத்தாக இருக்க வேண்டும். அன்பானவர்களை இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மட்டும் எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, சில மக்களை பார்ப்போம், கவலையில, சோகத்தில, கஷ்டத்தில புலம்பிக் கொண்டிருப்பார்கள், ஒப்பாரி வைப்பார்கள். ஒரு மனுஷன் கஷ்டத்தில் இருக்கும்போது, சிரமத்தில் இருக்கும்போது, கவலையில் இருக்கும்போது நீ ஒப்பாரி வைப்பதை விட அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்கள். யா அல்லாஹ், என்னுடைய கஷ்டத்தை போக்குவாயாக, யா அல்லாஹ், என்னுடைய பலா முசீபத்தை நீக்குவாயாக. அது மட்டுமல்ல அன்பானவர்களே, உங்களால் முடிந்த அளவு சதகா சதகா தர்மம் செய்யுங்கள். ஏனென்றால் அஸ்ஸதகத்து ரத்துல் பலா. மூன்றாவது என்ன? அதிகமாக உபரியான நஃபிலான தொழுகை தொழுது அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். நான்காவது, அதிகமாக அதிகமாக இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள். இது போன்ற விஷயத்தை நீங்கள் புலம்பாமல் கடைபிடித்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த கஷ்டத்தை அல்லாஹ் உடனே போக்கி விடுவான். இதை விட்டுவிட்டு புலம்ப ஆரம்பித்து விட்டால், ஒப்பாரி வைக்க ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ்வுடைய கோபம் தான் உமக்கு வரும். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல அன்பானவர், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரமலானுடைய மாதம் வரக்கூடிய, அதாவது அடுத்த மாதம் ரமலானுடைய மாதம் வருவதாக இருக்கிறது.
இந்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். யா அல்லாஹ், ஃபர்லான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள், நஃபிலான தொழுகைகள், ரமலானுடைய 30 நோன்புகள், ஜகாத், சதகா, தர்மம், ஃபித்ராவை உரிய முறையில் தருவதற்கும், தராவி தொழுகையை, தஹஜ்ஜுத் தொழுகையை பேணுதலாக தொழுவதற்கும், யா அல்லாஹ் லைலத்துல் கத்ர் இரவு, அந்த லைலத்துல் கத்ர் இரவிலே முழுமையாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தா தா என்று அல்லாஹ்விடத்திலே துஆ கேளுங்கள். இன்றிலிருந்த துஆ கேளுங்கள். ஏனென்றால் அந்த பாக்கியம் மட்டும் நமக்கு கிடைத்து விட்டால் இதை விட ஒரு பொக்கிஷம் உலகத்தில் வேறு ஒன்றும் கிடையாது. அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, இறைவா, இந்த ரமலானுடைய மாதத்திலே எவ்வளவு ஹைர் இருக்கிறதோ, எவ்வளவு நன்மைகள் இருக்கிறதோ, எவ்வளவு நன்மையுடைய பொக்கிஷம் இருக்கிறதோ எங்களுக்கும் தந்தருள்வாயாக, எங்களுக்கும் தந்தருள்வாயாக, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுக்கும் தந்தருள்வாயாக என்று அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ்விடத்தை துஆ கேளுங்கள். நிச்சயமாக இந்த துஆ கபூலாகிவிட்டால் இதை விட ஒரு பெரிய பாக்கியம் வேறு ஒன்றும் கிடையாது. எனவே அன்பானவர்களே, இதையும் கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பானவர், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த உலகத்துல நம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டி எவ்வளவு சொத்து சம்பாதிக்கிறோம், எவ்வளவு சொத்துக்கள், எவ்வளவு சொத்துக்கள் அவனுக்கு தர முடியுமோ அவ்வளவு சொத்துக்களை நாம் தருகிறோம், வராசத்தில் விட்டு செல்கிறோம். ஆனால் அதே குழந்தை, அதே மகன், அதே பிள்ளைகள் மறுமை நாளிலே அல்லாஹ் விசாரிப்பான்ல, விசாரிக்கும் போது அந்த பிள்ளைக்காகத்தான் இந்த உலகத்துல காலமெல்லாம் உழைச்சிருப்போம். தந்தையை பார்த்து ஓடுவான், தாயை பார்த்து ஓடுவான், சகோதரியை பார்த்து ஓடுவான். ஏன்? காரணம் என்ன? என்னை பார்த்தா ஒரு நன்மை கேட்டுருவார், எனக்கு ஒரு நன்மை குறைஞ்சிடும் என்று பிள்ளைகள் ஓடுவார்கள் சகோதரர்களே. அதே இந்த உலகத்தில் அந்த பிள்ளைகளை சாலியான பிள்ளைகளாக, ஹாஃபிஸ்மார்களாக, குர்ஆனை மனனம் செய்யக்கூடியவர்களாக, ஒரு ஆலிமாக, ஒரு முஃப்தியாக உருவாக்கிவிட்டு சென்றால் அந்த மறுமை நாளிலே மக்கள் எல்லாம் பதற்றத்தில் இருப்பார்கள். அந்த பதற்றத்தின் போது அல்லாஹ் அந்த குழந்தையை, அந்த ஆபீஸ்மார்களை குர்ஆன் படி யார் அமல் செய்தார்களோ அவரை அழைத்து கிரீடம் சூட்டுவான். அந்த கிரீடத்தை வாங்கி கொண்டு அந்த குழந்தை நம்முடைய பிள்ளை இருக்கின்றானே, தகப்பனாரை தேடுவான், தாயை தேடுவான். என்னுடைய தந்தை எங்கே இருக்கிறார், என்னுடைய தாய் எங்கே இருக்கிறார், அந்த கிரீடத்தை அவர்கள் சூட்ட வேண்டும் என்று. பாருங்க சகோதரர்களே, எப்படிப்பட்ட ஒரு விஷயம்.
இந்த குழந்தை இந்த உலகத்தை சாலியான முறையில் வளர்த்தார், மறுமையில எப்படிப்பட்ட ஒரு கிரீடம் நமக்கு கிடைக்கிறது என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அன்பானவர், அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால் சில பேரை பார்ப்போம், பாவத்திலே மூழ்கி இருப்பார்கள். பாவம் பாவம் பாவத்து மேல பாவம், தவறு தவறு தவறுக்கு மேல தவறு. இது போன்ற பாவங்களை ரெகுலராக நாம் செய்து கொண்டிருந்தால் அல்லாஹ் இந்த உலகத்திலே தண்டனை தருவான். தண்டனை எப்படி தெரியுமா? அல்லாஹ்விடத்தில் துவா கேட்பீர்கள், கரங்களை உயர்த்துவீங்க, யா அல்லாஹ், அழுது மனம் உருகி கண்களிலே தண்ணீர் சொட்ட சொட்ட அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம், அல்லாஹ்விடத்தில் துவா கேட்போம் இல்லையா? அந்த பாக்கியத்தை அல்லாஹ் பறித்துக் கொள்வான். யாருக்குங்க? உலகத்துல மனிதன் பாவம் செய்வது இயல்பு, ஆனால் பாவத்திலே மூழ்கி இருப்பவனுங்க அல்லாஹ் இந்த தண்டனை தருவான். 5 வேளை தொழக்கூடிய சந்தர்ப்பம் அவனுக்கு கிடைக்கும், ஆனால் தொழ மாட்டான். ஏன்? பாவத்துக்கு மேல் பாவம் செய்ததன் காரணமாக அல்லாஹ்வுடைய நினைவு வராமல் ஆக்கி விடுவான். அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே பாவங்கள், தவறுகள், குற்றங்கள், நியாயங்கள், அநியாயம், பொய் பேசுறது, ஏமாத்துறது, பிராடுதனம், விபச்சாரம், மது எல்லாம் அவனுக்கு லேசாக்கப்படும். எந்த உணர்வும் இருக்காது. அது மட்டுமல்ல அன்பானவர்களே, மறுமை நாளை மறந்து இந்த உலகத்திலே மூழ்கி இருப்பான். எந்த அளவுக்கு மூழ்குவான்னா மறுமை பற்றி சிந்தனை இருக்காது, ஈமான பற்றி சிந்தனை இருக்காது. அதிலே மூழ்கடிக்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டு கடைசியாக இறந்து போவான். காரணம் என்ன? பாவத்திலே மூழ்கி இருப்பவர்களுக்கு அல்லாஹ் இந்த தண்டனை உலகத்திலே தருகிறான். அன்பானவர்களே, இது போன்ற விஷயங்கள் நம் இடத்தில் இருந்தால் உடனே இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ்வின் பக்கம் மீளுங்கள். இது தான் வெற்றி. இல்லை என்றால் மிகப்பெரிய கை சேதம். அன்பானவர், அது மட்டுமல்ல, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த உலகத்துல நாம் பார்க்கிறோம், இந்துத்துவவாதிகள் இருக்காங்கல்ல, சங்கிகள், யூதர்கள், நசாராக்கள், அவங்க முஸ்லீம் அவங்களுக்கு பிடிக்கும்னா முஸ்லீம் பிடிக்கும். யார் இந்த உலகத்திலே பாருங்க, இந்த உலகத்தின் நிலைமை எப்படின்னா, இந்துத்துவவாதிகள், சங்கிகள் எப்படிப்பட்ட முஸ்லிம்களை விரும்புறாங்க தெரியுமா? முஸ்லிம்களை நேசிக்கிறார்கள், முஸ்லிம்களை விரும்புறாங்க. ஆனா எப்படிப்பட்ட முஸ்லீம் தெரியுமா? அவன் 5 வேளை தொழக்கூடாது, அவன் நோன்பு நோற்க கூடாது, அவன் ஹஜ் செய்யக்கூடாது, அவன் உம்ரா செய்யக்கூடாது, இஸ்லாமிய முறைப்படி ஆடை அணியக்கூடாது, இஸ்லாமிய முறைப்படி தாடி வைக்க கூடாது, தொப்பி வைக்க கூடாது. சுருக்கமாக சொல்ல போனால் இஸ்லாமிய கல்ச்சர் படி அவன் வாழாமல் இருந்தால் அப்படிப்பட்ட முஸ்லிம்களைத்தான் இந்துக்கள், அதை இந்துத்துவவாதிகள் நேசிக்கிறாங்க.
அப்படிப்பட்ட முஸ்லிமை பார்த்தான் சொல்கிறார்கள், அவன் தான் வீரன். பெண்களாக இருந்த வீரமங்கை போற்றுகிறார்கள். ஏன்? முஸ்லிம் படி வாழலியா? அன்பானவர்களே, அது மட்டுமல்ல, அவன் பொங்கல் கொண்டாடுறானா இவனை போய் பொங்கல் கொண்டாட வேண்டும். அவன் தீபாவளி பட்டாசு வெடிக்கிறானா இவனை போய் வெடிக்கணும். அவன் நியூ இயர் கொண்டாடுறானா இவனை போய் கொண்டாட வேண்டும். இப்படிப்பட்ட முஸ்லிம்களை தான் நேசிக்கிறார்கள். அன்பானவர்களே, எவ்வளவு தான் கஷ்டங்கள் சிரமங்கள் தூக்கு கயிறு வந்தாலும் சரி, தௌஹீதுடைய விஷயத்திலே வஹதானியத்திலே ஓரிரை கொள்கையிலே நாம் ஒருபோதும் சமரசம் செய்யக்கூடாது. அவன் எது செய்தாலும் பரவாயில்லை. இந்த மன தைரியம், இந்த மன உறுதி ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கு இருக்க வேண்டும். அவன் திட்டுவான், கோச்சிப்பான், அடிப்பான், வெட்டுவான், கொல்லுவான், செய்து போட்டோம். நாம் ஈமான் உள்ளவர்கள், பயப்படக்கூடாது. நமக்கு இந்த உலக வாழ்க்கை அல்ல, மறுமை வாழ்க்கை தான் நிரந்தரமானது. அன்பானவை, இந்த விஷயத்தை கண்டிப்பான கவனத்தில் கொள்ள வேண்டும். பாருங்க, நம்ம இந்துத்துவவாதிகள் மட்டும் சொல்றோம், அரசியல்வாதிகள் அப்படித்தான். அரசியல்வாதி இருக்காங்க, அவனும் அப்படித்தான் இருக்கான். முஸ்லீம் தமிழ்நாட்டில் 1 கோடி முஸ்லீம் இருக்காங்க. 2 சீட்டை கொடுப்பான். யாரு கொடுப்பான் தெரியுமா? இஸ்லாமிய படி யார் வாழாம இருக்கிறானோ, இஸ்லாமிய பற்று இல்லாம இருக்கானோ, இஸ்லாத்துக்கு அவனுக்கு தொடர்பு இல்லாம இருக்கிறானோ, அவனை தான் முஸ்லீமுடைய பிரதிநிதியா. இந்த மண்ணா கட்டின முஸ்லீம் பிரதிநிதி. சகோதரர் சிந்தித்து பாருங்க, எப்படி எல்லாம் முஸ்லிம்களை ஓரம் கட்டுறாங்க பாருங்க. அது மட்டுமல்ல அன்பால, மேலும் பாருங்க, ரஷ்யாவில் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரஷ்யாவோட ஒரு பிரபலமான பல்கலைக்கழகத்திலே 78 மாணவர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். யாருங்க அந்த மாணவர்கள்? யார்? அமெரிக்கர்கள், கனடாவில் வசிக்கிறவங்க, இங்கிலாந்துல இருக்கக்கூடியவங்க, ஜெர்மன்ல இருக்கிறவங்க, உலக நாடுகளில் வந்து அந்த ரஷ்யாவுடைய பல்கலைக்கழகத்தில் படித்தவர்கள் 78 பேர் ஒரே நேரத்தில் இஸ்லாத்தை தழுவுறாங்க. இஸ்லாத்தை தழுவிய பிறகு அவர் இடத்திலே பேட்டி எடுக்கப்படுகிறது. ஏங்க இஸ்லாம் தழுவி ஒரே நேரத்தில் இவ்வளவு கூட்டம் தழுவிய காரணம் என்ன? அப்போது அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு என்ன போதிக்கப்பட தெரியுமா? முஸ்லிம்கள் பயங்கரவாதிகள், முஸ்லிம்கள் தீவிரவாதிகள், முஸ்லிம்கள் மனித மிருகங்கள், குண்டு வைத்து கொல்லக்கூடியவர்கள், பர்தாவை அழியவை செய்து பெண்களை அநியாயம் பண்றக்கூடியவர்கள் என்றெல்லாம் நான் நினைச்சிருந்தோம். ஆனால் இஸ்லாத்தை படித்த பிறகுதான் தெரிகிறது, இவ்வளவு அழகான மார்க்கமா, இவ்வளவு உயர்ந்த மார்க்கமா என்று. அல்லாஹ் எங்களை கபூல் செய்தானே, அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் என்று. அன்பானவர்களே, அல்லாஹ் அக்பர் என்று அந்த இடத்தில் சப்தம் முழக்கமிடுகிறார்கள்.
மேற்கத்திய மீடியாக்கள் தலைப்பு என்ன போறோம் தெரியுமா? உலக நாடுகளே ரஷ்யா பல்கழகத்திலே இஸ்லாம் தழுவியது என்று. எப்படி எல்லாரும் பாருங்க, மேற்கத்திய நாடுகள் இஸ்லாம் எதிரிகள் என்று சொல்கிறோம், இஸ்லாத்தை எப்படி கபூல் செய்யறாங்க பாருங்க. அது மட்டுமல்ல அன்பானவர்களே, மேற்கத்திய நாடுகளிலே இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கிறார்கள், முஸ்லிம் பெண்கள் இன்றைக்கு கூட ஹையாவுக்காக ஹிஜாபுக்காக போராடுகிறார்கள். நாங்கள் ஹையாவோடு வாழ்வோம், ஹிஜாபோடு வாழ்வோம் என்று போராட்டம் செய்கிறாங்க. ஆனால் முஸ்லிம் நாடு இருக்கக்கூடிய பெண்கள் எங்களுக்கு ஹையாவும் வேண்டாம், ஹிஜாபம் நீக்குங்கள் என்று போராட்டம் செய்கிறாங்க. முஸ்லிம் நாட்டின் நிலைமை இப்படி, மேற்கத்திய நாட்டின் நிலைமை அப்படி. சிந்திச்சு பாருங்க அன்பானவர். அது மட்டுமல்ல, இந்த காலத்து நிலைமை எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? இஸ்லாமிய அடையாள சின்னத்தை எவ்வளவு முடியுமோ கேவலப்படுத்த முடியுமோ, எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, இஸ்லாமிய அடையாள சின்னம் இல்லையா? ஷாயிருல்லா தொழுகை இஸ்லாமிய அடையாள சின்னம், நோன்பு இஸ்லாமிய அடையாள சின்னம், ஜகாத் இஸ்லாமிய அடையாள சின்னம், சஃபா மர்வா இஸ்லாமிய அடையாள சின்னம், பர்தா அணிவது இஸ்லாமிய அடையாள சின்னம் இருக்கா இல்லையா? இது போன்ற காலத்து, இது போன்ற நேரத்தில் சகோதரர்களே, முஸ்லிம் பெண்கள் சில பார்டர்ல, முஸ்லீம்னா முஸ்லீம் கிடையாது, முஸ்லீம் பார்டர்ல இருக்க முஸ்லீம் பெண்கள் சோசியல் மீடியால ஃபுல்லா புர்கா அணிந்து கொண்டு டான்ஸ் ஆடுவது, குத்தாடம் போடுவது, சிகரெட் பிடிப்பது, மது அருந்துவது, அந்நிய பெண்களோட கூத்தா விபச்சாரம் செய்வது. கேட்டா சொல்றாங்க மாற்றுமத மக்கள் வீர பெண்மணி, வீர சிங்கம். அன்பானவர்களே, இஸ்லாமிய அடையாள சின்னத்தை அவர்கள் சிதைக்கிறார்கள். அதே இஸ்லாமிய ஆட்சியாக இருந்தால் அவருடைய தலையை வெட்டப்பட்டிருக்கும், அவருடைய தலை வெட்டப்பட்டிருக்கும். இஸ்லாமிய அடையாளத்தை சிதைக்கக்கூடிய வலிமை யார் அவனுக்கு தந்தது? இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரா ஹஜ்ஜில 11வது வசனம், ஓமினன் நாசி மன் யஅபுதுல்லாஹ் அலா அர்ஃப். இவர்கள் எல்லாம் இஸ்லாத்துல இல்ல, பார்டர்ல நின்று கொண்டு அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள். பார்டர்னா என்ன? முஸ்லிம் பேர் இருக்கும், முஸ்லிமா அல்லாஹ் வசிப்பான், இறந்து போயிட்டா செத்து போயிட்டா முஸ்லிம் கபர் அடக்கம் செய்வான். இப்படித்தான் முஸ்லிம் பார்டர் முஸ்லிம்களா இருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா. ஓ முஸ்லிம்களே, இஸ்லாத்தில் நுழைவதாக இருந்தால் முழுமையாக நுழைந்து விடுங்கள், முழுமையாக நுழைந்து விடுங்கள். இப்படி பார்டர் முஸ்லிமா இருக்காதீங்க. பார்டர் முஸ்லிம்னா 100% முஸ்லீம்னு வச்சுக்கல, 5% முஸ்லிம் இஸ்லாத்தை பத்தி அவனுக்கு தெரியாது.
இப்படிப்பட்டவர்கள் தானே இஸ்லாத்துடைய பெயரை கெடுத்துக் கொண்டிருக்கிறார் சகோதரர்களே. இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே அன்பானவர்களே, அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னது போல பார்டர் முஸ்லீமாக இல்லாமல் விளிம்பிலே நின்று கொண்டு இஸ்லாத்தை பின்பற்றாமல் இஸ்லாத்தில் முழுமையாக உள்ள நுழையுங்கள். இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்தால் இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த உலகத்தில் வெற்றி பெறுவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தல்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.